ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சாதனாவும் எங்கள் வீட்டு தங்க பிள்ளையும் வீட்டுக்கு வராங்க இன்னைக்கு. அதனால எல்லாரும் காலையிலேருந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். காலையில் வரேன்னு சொன்னதுலேருந்து நாங்கள் வெயிட் பண்ணிட்டே இருக்கோம், எப்போ வருவாங்க எப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சித்தியும் ஆனந்தமாவும் வெளியில் போயிருக்காங்க. அதனால அவந்திகாவை வந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். அப்படியே வீட்டையும் வந்து பாப்பா வரனால விளக்கெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணி, அப்புறம் மாடியை க்ளீன் பண்ணி, காலையிலேருந்து பாப்பா வச்சுட்டு அந்த வேலையெல்லாம் சின்ன சின்ன வேலையெல்லாம் நான் செஞ்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பா சாதனா வந்து லாஸ்ட்டாக இங்கேருந்து ஹாஸ்பிட்டல் சேர்க்கறதுக்கு முந்தின நாள் வந்து சொன்னால், எனக்கு என்னன்னு தெரில, மீன் குழம்பு சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால். அவன் நேரமாக என்னன்னு தெரில, நேற்று வந்துட்டு மீன் விற்றுட்டு வந்திருந்தாங்க. நேற்று என்னமோ மீன் விற்றுட்டு வந்திருந்தாங்க. அதனால நேற்று நாங்கள் மீன் வாங்கி வச்சுருக்கோம். கெண்டை மீன் குட்டி மீனாக இருக்கும். அதனால குழம்பு வச்சு வறுத்து சாதம் வச்சு அவளுக்காக ரெடியாக வச்சுருக்கோம். வந்தோடனே சாதனாக்கு வந்து சாப்பாடு தரதுக்காக. அவந்திகா ஹாய் சொல்ல முடியாச்சு, அப்போ பேசாத, இறங்கு. அப்போ ஹாய் சொல்லு. அவந்திகா என்கிட்ட சேட்டை பண்ணாமல் அமைதியாக இருந்துட்டா. நான் கொஞ்சம் பயந்தேன் ஹாஸ்பிட்டலில் இருந்தப்ப வந்து எப்படி இருக்க போகிறான்ட்டு. ஒரு நாள் நைட்டு என் கூட இருந்துட்டா, அப்புறம் பகலில் சடுகு சமத்தாக இருந்துக்கிறான். வாங்க இப்போது என்னென்ன சமையல் சாதனம் வரதை நாங்கள் பார்க்கலாம். இன்னைக்கு அப்பாய் வந்துட்டு மீன் குழம்பு வச்சாங்க. காலையில் தான் வச்சோம், மதியம் நேற்றே வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு மீனை. ஐயோ அப்போ கட்ட முடியல, நான் அப்புறமேட்டு சாப்பிடணும். மீன் குழம்பு, அப்புறம் வந்து மீன் வறுவல். இது வந்து ஆற்று கெண்டைன்னு சொல்லுவாங்க. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் வறுத்தா. இது இன்னும் குட்டி குட்டியாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும். நிறைய சாக்கு ஃபுல்லாக வச்சுட்டு வந்து கொண்டு வந்து விற்றாங்க. நான் வந்து 250 ரூபாய்க்கு வாங்கினேன். ஏன்னா இங்கேருந்து நம்ம கல்லணையில் போய் வாங்கினா இன்னும் கூட தான் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து அவங்க கொஞ்சம் கம்மியாக சொன்னாங்க. அதனால் நாங்கள் 250 ரூபாய்க்கு நேற்று மீன் வாங்கியாச்சு. மீன் குழம்பு ரெடி, சாதம் ரெடி. இதோட கடைசி இந்த மீன் வறுத்தா விளக்கெல்லாம் போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். ரொம்ப ஜாலியாக இருக்குது, ரொம்ப சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷமாக இருக்குது. எப்போ வருவாங்கன்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஃபேன்லாம் போட்டு இப்போ தான் வந்து லைட்டாக வீடு வந்து டச்சப் பண்ணி விட்டேன். வர போகிறாங்க. ஆளாத்தி ரெடி, கார் வந்துருச்சு. ஏய் போன கரண்ட் கூட வந்துருச்சு. தண்ணி ரொம்ப ஊற்றிட்டேன் போல். வண்டி காரை சுற்றி நாய் ஜில்முகில் தோணி நிறையா சுற்றி.
இரு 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 இரு, ஏறாத ஏறாத, கார்ல ஏறாத, இரு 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 இரு. சரி சரி சரி, வா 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 வா, இருங்க இருங்க, வரேன். ஐயோ, இங்க லேட்டா மாதிரியா? நீ வா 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 முகி.
ம், வெயிட்டிங்ல இருக்காங்க.
யாரு? ஏய், வாங்க.
தம்பி வரவும் அக்காவை மறக்க கூடாது. சாதனாக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தோணும்.
காசு 1000 ரூபா போட்டு என் பேரப்பிள்ளைய உள்ள தூக்கிட்டு போகணும்.
போட்டுடலானே, 1000 ரூபா தானே போதும்ல?
ஆமா, போதும் போதும், எங்களுக்கு அவ்வளோ போதும்.
100 ரூபா போடுறாங்கண்ணே, என்னன்னு கேளு.
ஐயோ வேணாம், வாங்க. என் பேரன் பேசினாலும் சொல்லி கொடுத்துருவேன்.
பாப்பா
அம்மா வைமா, நீ இருக்கலாமா? சாதனா.
பாரு, நான் படாம சாதனம் போட்டுருச்சு. மொத மொத வீட்டுக்கு வராரு.
அப்படியே சாமி ரூமுக்கு போயிடலாம்.
இது வருது பாரு.
குட்டி இங்க பாரு.
தனியாக இருந்தா
தாயே மகமாயி அதனாலதான் நீங்க அப்பா குட்டி பையா தாத்தா சுத்தம் பண்ணுங்க.
அவந்திகா, அவந்திகா குட்டி அவந்திகா எந்திரிச்சிட்டா. தம்பி வந்து அம்மாச்சி வீட்டுக்கு போயிட்டு அங்கே நல்லா சுற்றி பார்த்துட்டு வந்திருக்காங்க. அதனால ரொம்ப அசதியாக இருக்கான் புள்ள.
லட்டு வாங்கி கொடுத்துட்டு வந்திருக்காரு.
பெரியப்பா எல்லாத்துக்கும் லட்டுலாம் வாங்கி கொடுத்துருக்காரு. பெட் கவர் பாப்பா உச்சா போயிட்டான்னு இப்போதான் எடுத்தேன்.
நான் அது போல சொல்லலம்மா. அந்த குட்டி
அவங்க எடுத்துட்டு போட்டு.
அவந்திகா.
ஆரையா?
அவந்திகா.
ஆறு.
எங்க தம்பி சொல்லு.
தம்பி தம்பி.
யார் தம்பி? உன் தம்பி, உன் தம்பி சொல்லு.
தம்பின்னு சொல்லு, எங்க தம்பின்னு.
சித்தி வந்துட்டாங்க. இப்பதான் வெளியே போயிட்டு சித்தி வராங்க.
அத்தையே காணா காணாங்குது போ.
ஐயோ என் தங்கம்.
ஆமா, அடிச்சு வேகமா கட்ட டானா அப்படின்னு கடிக்க கூடாது.
அத்தை பாருடி, ஒரு குலோப் ஜாமுன் வாங்கியிருக்கேன் என் பவுனுக்கு.
நீ மஞ்சுளா.
வந்துட்டேன் மயிலு, வந்துட்டேன் மயிலு.
பவுனுக்கு போட்டுக்கலாமா?
ஏய், இதான் தம்பிக்கு போடு.
பிள்ளைக்கு
தோசை கழட்டு. ஏய்
அட்ரு. அத்தை பிறந்த நாளைக்கு செயின் போட்டுறேன். என்ன போட்டு?
அத்தை அம்மாக்கு ரெண்டு கையிலும் போட்டுக்க.
ஏய், இறுக்கி பிடிச்சிக்கிட்டாரு தலைவர்.
ஐயோ, இறுக்கி பிடிச்சுக்கிட்டாரு.
அதான்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இறுக்கி பிடிச்சுக்கிட்டாரு.
புள்ள கொடுத்துக்க.
வாங்கிக்க வாங்கிக்க.
5 கிராமு.
மோதிரத்தை கட்டுறாங்க புரியுதா? அவன் அழுகுறானா? ஓ, சரி சரி.
சீ மஞ்சளா ரெண்டு கூடியா.
பார்க்க போனாமா?
வாங்க போ, வாங்க போ.
என்ன சொல்றான்?
நீ வரலன்னு வந்து கேட்டுக்கிட்டு இருக்கான். இப்பதான் கேட்டான்.
அத்தையை தான் மெயினா கேக்குறான். என்ன
அத்தையை தான் நான் சட்டையத்து போட்டு வந்துருப்பேன்.
சட்டையை எடுத்து வந்துக்குவான்.
இன்னும் அத்தை வரலையேன்னு கேட்டுக்கிட்டு இருந்தான். ஏண்டி தொங்கம் பட்லு,
மிச்சம் அடிக்கிறதா?
என் பட்டுக்குட்டியே
ஏய் குட்டீஸே.
தூங்குறான் அவெல்லாம் கத்துனானே.
அது அத்தையோட மகிமைமா.
கேட்ட மனைவி அடித்து உதைத்த கணவர் ஏழு சொல்லு.
ஆமா ஆமா.
பட்லு,
வனிதா, துபாயில இருந்தே மோதிரம் வாங்கிட்டு வந்துட்டியா?
என் பட்லு, அம்மாச்சி போய் பாத்தியா? அம்மாச்சி தாத்தாவையும்?
பெரியப்பா லட்டே வாங்கி கொடுத்தாராம் தெருவுக்கு எல்லாத்துக்குமே.
4 கிலோ லட்டு வாங்கி எல்லா வீட்டுக்கும் லட்டு கொடுக்க சொன்னான்.
ஐயோ ஐயோ,
வீடு வீடா போய் கொடுத்துட்டு வந்தாராம்.
ரஞ்சித் போய் கொடுத்துட்டு வந்தான் வீடு வீடா.
நான் குலோப் ஜாமுன் வாங்கிட்டு வந்தேன். இங்க வீடு வீடா கொடுக்குறாங்க. எனக்கு முன்னாடி அவர் முந்திட்டாரா?
அவர் லட்டு, இவங்க குலோப் ஜாம். பெரியப்பா லட்டு, நீங்க வந்து குலோப் ஜாம்.
வாங்கியிருக்கேன், எல்லாருக்கும் கொடுங்க குலோப் ஜாமுன்.
ஏய்,
இந்த மஞ்சள்.
வீடியோ எடுத்து சொல்ல சட்டம்.
ஏன் அத்தை படுறா?
என்ன அல்வா அங்க பாரு.
மஞ்சள் அத்தை
என்ன அல்வா? கண்ணடிக்கான்.
அத்தைய கண்ணடிக்கிறானா?
கண்ணை மூடி மூடி திறக்கான்.
அப்புறம் வந்து அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்தவங்க. தம்பிக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தது எல்லாருமே எல்லாமே இருக்குது. அதெல்லாம் வந்து சாதனா லைஃப் ஸ்டைலில் என்னென்ன வாங்கிட்டு வந்தாங்கன்றதை போடுவாங்க. இப்போ எல்லாத்தையுமே வந்து மேலே எடுத்துகிட்டு போகணும். அம்மா நீ எடுத்த ட்ரெஸ் அது?
இல்லம்மா, இது வந்து நான் எடுத்த ட்ரெஸ்லாம் அதுல இருக்கு. ஒரு ட்ரெஸ்ஸை வந்து மொத மொத சரண் வந்து சொல்லிட்டான், நம்ம ட்ரெஸ்ஸு தான் மொத போடணும்னு சொன்னோடனே அவன் ஃபர்ஸ்ட் எடுக்க சொல்லிட்டான்.
ம்.
அதனால 3 சட்டை எடுத்திருந்தேன். அதை குழந்தை பிறந்தோடனே ஃபர்ஸ்ட் சட்டையா போட்டாச்சு. இந்த 2 சட்டை இருக்கு. இது வந்து வனிதா மாமியார் எடுத்துட்டு வந்தாரு, சின்ன மாமியார்.
சரி, நம்மாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மாச்சி வீட்டுக்கு போனாங்க. அதையும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து வீடியோ எடுத்து வச்சுருக்கோம். அந்த வீடியோவையும் இதோட ஜாயின் பண்ணுறோம். நிறைய பேர் வந்து எல்லாருமே வந்து தம்பியை வந்து பார்த்துட்டு போனாங்க. அதை பார்க்கலாம்.
வளைகாப்புக்கெல்லாம் நாங்க வரல. வளைகாப்புக்கு வராம தான்.
பேரன் பிறந்துட்டான்.
அக்கா ஏனாக்கா
இல்ல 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 இல்ல, பிடிக்க முடியாது தம்பியால. சரி, ஃபீட் பண்ணு.
கொண்டா கொண்டா கொண்டா, ஆயா கிட்ட இருந்தா காப்பி அந்த மாதிரியே.
சரிங்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
வீட்டுக்கு வந்து வசூல் பண்ணிட்டு இருக்கான். வீட்டுக்கு வந்து வசூல் பண்ணிட்டு இருக்கான் உங்களுக்கு.
சுப்பிரமணி வந்திருக்காரு.
ஆ.
அப்படி சொல்லுங்க. இது என்னம்மா இதை போட்டு விட்டுரு பண்ணிருக்க?
அது அவங்க போட்டு விட்டாங்க பெரியம்மா.
சீக்கிரமே வந்துட்டாங்க. ஒரு தேவைனால சீக்கிரம் வந்துட்டான்.
நீங்க அப்படியே சாப்பிட்டீங்க.
ஏன்?
நீங்க அப்படின்னு சொல்லவே இல்லை.
வளைகாப்பு அடுத்தது பாப்பா இருக்குல்ல, சின்ன பாப்பாவுக்கு மாப்பிள்ளை வந்துட்டு இருக்கு. சரி, அதனால எல்லாத்துக்கும் சொல்லிக்கலாம் அப்படின்ட்டு.
இந்த வழக்கப்புக்கெல்லாம் சொல்லுங்க, நீங்க பாட்டுக்கு நின்னுட்டீங்க.
ஏத்தா, அப்படி இல்ல சார், அடுத்தது சின்ன பிள்ளைக்கு தேவை இருக்கு சார். சரி, வர்ற எல்லாத்துக்கும் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்பதான் புள்ள பிறந்தா வந்துட்டா பாத்துட்டீங்க.
யாரு அவன் பிறந்தியாளா?
இப்ப அடுத்த தேவைக்கு நான் எல்லாத்துக்கும் உங்களுக்கு சிரமத்தை கொடுக்க
இருந்தாலும் நாங்க வந்து மாலை எடுத்து போட்டு வந்தேன். என் புள்ள சின்ன புள்ள நல்லா இருக்குதா பாப்பா?
சரி, நீங்க மாலை எடுத்து போடாதான் உங்களுக்கு தான் வாரிசு வந்துருச்சுல, அப்புறம் என்ன?
சுப்பிரமணி வந்துட்டாரு, சுப்பிரமணி.
பிரியங்காவுக்கு எல்லாம் வச்சுக்கலாம் பத்திரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறேன் சார். வேற ஒண்ணும் இல்ல.
பையன் நல்லா இருக்கா?
இன்னும் முடியல, வந்துட்டு இருக்கு.
உங்க பையன் நல்லா இருக்கா? உங்க பையன் உடம்ப நல்லா பார்த்து பிள்ளைய.
சரி சார்.